அடுத்து நாம பார்க்கக்கூடியது மதுரையில நடந்த 30வது திருவிளையாடற் புராணத்தை பற்றி தான் சிந்திக்க போறோம். அனந்தகுண பாண்டியனுக்கு பின்னாடி அவனுடைய மகன் குலபூஷண பாண்டியன் பட்டத்துக்கு வந்தான். இவனுடைய சேனாதிபதியாக சுந்தர சாமந்தனன் இருந்தான். சேதிராயன் என்ற வேடர்குல வேந்தன் பாண்டிய நாட்டை எப்படியாவது வென்றுவிட வேண்டும் என்று எண்ணி நிறைய ஆயுதங்களை செய்ய ஆரம்பிச்சான். இந்த விஷயம் ஒரு ஒற்றன் மூலமாக பாண்டிய மன்னனுக்கு தெரிய வருகின்றது. அப்பந்தான் தன்னுடைய சேனாதிபதியை அழைச்சி பொக்கிஷத்திலிருந்து நிறைய பொக்கிஷங்களை எடுத்துக்கொண்டு நிறைய படையை திரட்டும் அப்படின்னு சொன்னாரு. ஏராளமான பொன்னு பொருளை எல்லாம் எடுத்துக்கொண்டு இவர் என்ன பண்ணார்னா ஆலய பணிக்கே பயன்படுத்தினாரு. ஏழைகளுக்கு அன்னதானம் போடுவது, வஸ்திரதானம், உபநயனம், திருமணச் சடங்கு இவற்றிற்கெல்லாம் பயன்படுத்தினாரு. ஒரு 6 மாசம் கழிச்சு சேனாதிபதியை மன்னன் அழைச்சி நாளைக்கு எனக்கு படையை காட்டும் அப்படின்னாரு. இவர் அப்படியே நடுநடுங்கி போயிட்டாரு. எல்லா பணத்தையும் திருப்பணிக்கே செலவிட்டு விட்டார். எங்க படையை காட்டுவது? அப்பந்தான் மதுரையிலே பொற்றாமரையில நீராடி ஆலயம் சென்று எம்பெருமானை வணங்கி நின்றாரு. எல்லா பணங்களையும் உன்னுடைய ஆலய திருப்பணிக்கே நான் செலவிட்டு விட்டேன், படை ஒன்றும் திரட்டவில்லை, நாளைக்கு மன்னனுக்கு நான் என்ன பதில் சொல்ல போறேன் என்று தெரியவில்லை அப்படின்னு கண்ணீர் விட்டு எம்பெருமான் சிவபெருமானை வணங்கி நின்னாரு. அப்பந்தான் லிங்கத்திலிருந்து ஒரு அசரீதி ஒலித்தது. சுந்தர சாமந்தனா, அஞ்சற்க, நாளை படை தயாராக நிற்கும், குலபூஷணன் மகிழ்வான் அப்படின்னு ஒரு குரல் வந்தது. ரொம்ப மகிழ்ச்சியா வீட்டுக்கு வந்தாரு. அடுத்த நாள் காலையிலே சேனாதிபதி ஆலயம் சென்று இறைவனை வணங்கி நின்னாரு. அப்பந்தான் சுவாமி வந்து குண்டோதரனையும் நந்திகேஸ்வரரையும் முதலான பூத கணங்களை போர்க்களத்துக்கு செல்லுமாறு கட்டளையிட்டாரு. எண்ணற்ற போர் படைகள் அங்க வந்து நின்னாரு. சேனாதிபதி காலையில வந்து பார்க்கறாரு, எங்க பார்த்தாலும் போர் படைகள் நின்னன. ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தாரு. மன்னரும் அதை பார்த்தாரு. பார்த்து ரொம்ப மகிழ்ந்தாரு. சேனாதிபதியை அழைச்சி ஒவ்வொரு படைகளாக எனக்கு விளக்கும் அப்படின்னு சொன்னாரு. ஒவ்வொரு படைகளாக விளக்கி சொல்லி கொண்டிருந்தார். அப்பந்தான் ஒரு ஒற்றன் ஒருவன் வந்து வேடர் குல தலைவன் வேட்டைக்கு செல்லும் போது சிங்கத்தால் மாண்டு விட்டான் என்ற செய்தியை சொன்னாரு. அப்பந்தான் மன்னர் சொன்னாரு சுந்தர சாமந்தனத்தை, என்ன இந்த படைக்கெல்லாம் வேலை இல்லை, தேவையான பொன்னு பொருள்களை எல்லாம் கொடுத்து இவர்களை அனுப்பிவிடு அப்படின்னு சொன்னாரு. மறுகணமே இறைவன் எம்பெருமான நினைச்சாரு. அப்பவுமே அந்த படைகள் எல்லாம் அப்படியே மறைந்து விட்டது. அங்க இருந்தவர்கள் எல்லோரும் அப்படியே அதிர்ச்சியில உறைந்து போய்விட்டார்கள். மன்னன் சேனாதிபதியை வணங்கி அவருக்கு தேவையான பொன்னு பொருள் எல்லாத்தையும் கொடுத்து அவரை மகிழ்வித்தாரு. அவ்வளவுக்கு சிறப்பு மிகுந்ததுதான் இந்த 30வது திருவிளையாடல் புராணம்.